Hi all, welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து திரும்பியும் லாங் வீடியோ போடுறேன். நாலுகால் மண்டபம், தஞ்சாவூரில் நாலுகால் மண்டபமில் ஏகாதேசிக்கு நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தான் போனோம். வெங்கடேஷ பெருமாள் கோயிலுக்கு நூற்றி எட்டு திவ்ய தரிசனத்தில் அதுவும் ஒன்று. கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. சரி ஒரு நைன் ஓ கிளாக் அப்புறம் போனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா கடை வீதியெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தோம். நாங்கள் வரப்பே நிறையா கடை போயிருச்சு, காலியாகி எல்லாமே சேல் ஆகி போயிட்டாங்க. கொஞ்சம் கடை இருந்தது, நான் வீடியோ எடுத்திருக்கேன். பஜ்ஜி கடையில் பயங்கர கூட்டம், பயங்கர க்ரௌடு. பக்கத்தில் பானிபூரி கடையில் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே பானிபூரி வாங்க வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி இவ்வளோ கூட்டத்தில் நின்று நமக்கு வாங்கி அதை சாப்பிட்டா செட் ஆகாது அப்படின்னு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்களெல்லாம் கவர்ற மாதிரி நிறைய விளையாட்டு ஜாமான் வச்சுருந்தாங்க. ஃபேன்சி ஐட்டமும் இருந்தது, கிச்சனுக்கு தேவையான பொருளும் இருந்தது. டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கடையில் சேல் பண்ணியிருந்தாங்க. டுவெண்ட்டி ருபீஸ்க்கான அது உண்மையிலே ஒர்த்து தான். நான் என்ன வாங்கினேன்றதை இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் போடுறேன். வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா விற்றது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தோடு எல்லாமே மூணு தோடு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். தீபாவளிக்கு விற்றதை விட இங்கே வந்து ரேட் ரொம்ப கம்மியாக தான் விற்றுட்டு இருந்தாங்க. கிளிப்ஸ்லேருந்து பேண்டு எல்லாமே குவாலிட்டியும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி லோக்கலில் உள்ளவங்களும் இந்த மாதிரி கடை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பத்து மணிக்கு கிட்டே போனால் கோயிலில் சொர்க்கவாசலை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதே மாதிரியே நிறையா பேர் ஸ்கெட்ச் போட்டாங்க போல இருக்குது. பத்து மணிக்கு வந்து கூட்டம் இன்னும் ரெண்டு மடங்கு ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. கடை வீதியும் பயங்கர கூட்டம். எயிட் ஓ கிளாக் இருந்ததை விட நைன் தேர்ட்டிக்கு பயங்கரமாக அந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாகவே கூட்டம் வந்துருச்சு. சரி நாங்கள் கோயிலை வெளியிலே நின்று சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோ இதுலேயுமே உள்ளே போனவங்க வந்து சொர்க்கவாசலை மட்டும்தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். உள்ளே பெருமாளை தரிசிக்க முடியலை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் மொதல் நாளும் கோயிலுக்கு போனோம், அடுத்த நாளும் போனதுனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலை. அடுத்த வருஷம் சொர்க்கவாசலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. நிறைய ஐட்டம்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விற்றுட்டு இருந்தாங்க. பிளாஸ்டிக்லேயே வந்து இந்த குங்குமச்சிமிழ் வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரிலாம் இருந்தது. நான் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்கினேன்றதை காட்டுறேன். இப்போது நான் இந்த வீடியோ எடுத்தது வந்து ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும். பாருங்கள் க்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. கோயிலே ரெண்டு ரவுண்டு சுற்றி வந்துருச்சு க்யூ. சின்ன சின்ன ராட்டினம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பிள்ளைங்க நிறைய பேர் கூட்டமாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இது ஜீனி மிட்டாய் நிறைய ஷேப்பில் இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. ஒரு மிட்டாய் வந்து ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பாசியெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ். நைட்டு ரொம்ப லேட் ஆனதுனால அவங்க பாதிக்கு பாதி அப்படியே வந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டு எல்லாம் காலையே காலி பண்ணுற மாதிரி இருந்தாங்க. அதனால் ரொம்ப ரேட்டும் சீப்பாக தான் இருந்தது. இந்த கோவில் வெங்கடேஷ பெருமாள் கோவில் வந்து மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில், ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இதை போய் தரிசித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து கூட்டத்தில் அவ்வளோ கூட்டத்தில் நெரிச்சிக்கிட்டு போய் பார்க்க மணி பதினொன்றாயிரம். பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுனால ஏற்கனவே கோயிலுக்கு வரப்போ ரொம்ப டயர்டாயிட்டா. சரி, நாங்கள் வெளியிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இதுதான் நான் வாங்கின ஐட்டம்ஸு. பொங்கலுக்கு வீட்டில் சாமி கும்பிட்றதுனால வரவங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கினேன். இந்த கிளிப் எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் தான், மூணு தோடு ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கினோம். இந்த செயின் இதெல்லாம் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ருபீஸ். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.